பங்களாதேஷோட முன்னாள் பிரைம் மினிஸ்டரா இருந்த ஷேக் ஹசீனா அவர்களுக்கு மரண தண்டனையானது இப்ப கொடுக்கப்பட்டிருக்கு.
We have decided to inflict her with only one sentence, that is sentence of death.
இந்த தீர்ப்பை கொடுத்திருக்கிறது யாருன்னு பார்த்தோன்னா, பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய போர் குற்றங்களை விசாரிக்கக்கூடிய தீர்ப்பாயம், ஐசிடின்னு சொல்லுவாங்க, இன்டர்நேஷனல் கிரைம்ஸ் ட்ரிபுனல் பங்களாதேஷோடது ஒரு இன்டர்நேஷனல் அமைப்பா இதை இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மரண தண்டனை இந்த ஒரு நபருக்கு மட்டும் இல்ல, இவங்களோட சேர்த்து இன்னொரு நபருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இவங்களுக்கான தண்டனை விதிக்கப்பட்டதின் காரணம் என்ன? இப்போ இவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டுருச்சு, அப்போ இவங்களை உடனே வந்து கொன்னுடுவாங்களா? இல்லை பங்களாதேஷ் வந்து இப்போ இந்தியா கிட்ட இருந்து ஷேக் ஹசீனாவை அவங்களால கொண்டு போக முடியுமா? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன? இதை பத்தின சில தகவல்களை இந்த ஒரு பதிவில் பார்த்துலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை கே Tamil Pokkisham TP Trendings. Sheikh Hasina போன வருஷம் வந்து பங்களாதேஷ்ல ஒரு மிகப்பெரிய பிரச்சனையானது ஏற்பட்டுச்சு. உள்நாட்டில் ஏற்பட்ட ஒரு புரட்சியாக சொல்லப்பட்டது. தானா அந்த இடத்துல வந்து மக்கள், அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டு இவர்கள் ஆட்சியை விட்டு தூக்கி எறியப்பட்டு இந்தியாவில் இப்ப தஞ்சம் புகுந்திருக்காங்கன்ற செய்தி வெளியில இருக்கு. ஸோ கடைசியா இவங்க இருக்கிறது இந்தியாவில் தான்றது வெளியில சொல்லப்படலைனாலும் கன்ஃபார்ம் பண்ணப்பட்ட ஒரு செய்தி தான். இப்போ இவங்களுக்கான மரண தண்டனை விதிக்கப்படுறதுக்கான காரணம் என்ன, அதை நம்ம அலசணும், இல்லை அதை பத்தின காரணங்களை புரிஞ்சுக்கணும்னா முதல்ல ஏன் அந்த போராட்டம் தொடங்குச்சு, இந்த போராட்டம் தொடங்குறதுக்கு முக்கியமான காரணமா இருந்தது யாரு, இந்த கேஸ் இப்போ தீர்ப்பானது வந்திருக்கு, இதை விசாரிச்சிருக்கக்கூடிய இந்த அமைப்பு, இதோட வரலாறுலாம் கொஞ்சமாவது நம்ம பார்க்கணும். அப்பதான் இன்னைக்கு கரண்ட் நிலைமையில நமக்கு என்ன நடந்துட்டு இருக்குன்றது புரியும். முதல்ல இந்த தீர்ப்பை கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஐசிடி, இன்டர்நேஷனல் கிரைம்ஸ் ட்ரிபியூனல் பங்களாதேஷ்னு சொல்லுவாங்க. இது எதுக்காக உருவாக்கப்பட்டதுன்னா, இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அவாமி லீக், அதாவது ஷேக் ஹசீனாவோட பார்ட்டி, இந்த ஊர்ல இருக்கிற காங்கிரஸ் பார்ட்டி மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல உருவாக்கப்பட்டு ரொம்ப முக்கியமா இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டி. இதுக்கு அடுத்தபடியா பிஎன்பின்னு சொல்லக்கூடிய ஒரு பார்ட்டி இருக்கு. இந்த ஊர் பிஜேபி காங்கிரஸ் மாதிரி அந்த ஊர்ல இந்த ரெண்டு பார்ட்டின்னு சொல்லலாம். இவங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு ப்ராமிஸை பண்றாங்க. என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ரொம்ப பெரிய போர்க்குற்றங்கள் வங்கதேசத்துல நடந்துச்சு. பாகிஸ்தான் படைகளால பல்வேறு மனித உரிமை மீறல்கள் அந்த இடத்துல நடத்தப்பட்டுச்சு. நிறைய பங்களாதேஷியர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் நாங்க இந்த மாதிரி ஒரு விசாரணை தீர்ப்பாயத்தை அமைச்சு அதன் மூலயமா தண்டனை வாங்கி தருவோம்னு சொல்லிட்டு ஒரு ப்ராமிஸை பண்ணிட்டு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அதை உருவாக்கவும் செய்யறாங்க. அப்படி உருவானது தான் இந்த ஐசிடி. ஸோ இவங்களோட முக்கியமான வேலை என்னன்னா, போர்க்குற்றங்களை விசாரிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல யாரெல்லாம் தப்பு பண்ணாங்க, இதுல யாரெல்லாம் தொடர்பு இருக்கு, இல்லை இது இப்ப தண்டிக்கப்பட வேண்டிய நபர்கள் யாருன்னு சொல்லிட்டு இவங்களுக்கான தண்டனை கொடுக்கறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த ஐசிடி. ஸோ இந்த ஐசிடியோட வரலாறு நமக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ இந்த போராட்டம் ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தோன்னா, அதுக்கும் இந்த வங்கதேச போருக்கும், பங்களாதேஷ் லிபரேஷன் வார்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கும் ரொம்ப முக்கிய தொடர்பானது இருக்கு. பங்களாதேஷ்ல ஆல்மோஸ்ட் ஒரு நூத்தி முப்பது மில்லியன் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ரொம்ப இட நெருக்கடி கொண்ட ஒரு நாடாக அது இருந்துட்டு இருக்கு. ஜனத்தொகைன்றது ரொம்ப அதிகம். அப்படி இருக்கக்கூடிய நாடுல அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்ன்றது, அதாவது வேலை வாய்ப்பின்மைன்றது ரொம்ப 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 அதிகம். இப்போ என்ன பண்றாங்கன்னா, பங்களாதேஷ்ல ஒரு ரூல் ஆனது இருக்கு. அரசு துறைகள்ல எல்லா துறைகள்லையுமே முப்பது சதவீத இடஒதுக்கீடுன்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்த போராட்டத்துல, அதாவது கவர்மெண்ட் புதுசா விடுதலை அடையிறதுக்காக இந்த போராட்டத்துல ஈடுபட்டிருந்தாங்கல்ல, அந்த நபர்கள், அந்த நபர்களோட தலைமுறைகள், அதாவது இவங்கெல்லாம் வந்து தியாகிகள்பா, இவங்கெல்லாம் வந்து அந்த போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. இப்போ நம்ம எப்படி வந்து நம்மளோட போர்களில் ஈடுபட்ட வீரர்களுக்கு கௌரவம் கொடுக்குறோமோ அந்த மாதிரி அந்த இடத்துல கௌரவம் கொடுத்துட்டு அவங்களுக்கான இடஒதுக்கீடு அந்த முப்பது பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து ஆரம்பத்தில் பெருசாக எதுவும் பாதிப்பை ஏற்படுத்தலனாலும் ஜனத்தொகை அதிகமாக அதிகமாக இந்த இடத்துல இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் வேலையே கிடைக்காம ச போராடிட்டு இருக்கப்போ அவங்களுக்கு மட்டும் முப்பது பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு இது ஒரு மிகப்பெரிய பார்ஷியாலிட்டி அந்த இடத்துல கிரியேட் ஆகுது. மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வெறுப்புணர்வு இது கிரியேட் பண்ணுது. ஸோ இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இதை எதிர்த்து போராட ஆரம்பிச்சு அது அவ்வளோ பெரிய ஒரு புரட்சியாக மாறினதா இந்த இடத்துல செய்திகளானது சொல்லுது. சரி, ஓகே, அந்த இடத்துல அவங்க ஜெயிச்சிட்டாங்க. இன்டரிம் கவர்மெண்ட் ஆனது யூனிவர்ஸ்னால ஃபார்ம் பண்ணப்பட்டுருச்சு. இவங்க இப்படி ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா இந்த முப்பது சதவீதம் இந்த ரிசர்வேஷனை இப்போ அஞ்சு சதவீதமாக மாற்றிட்டாங்க. ஏன்னா அந்த ரிசர்வேஷனை இவங்களை கம்ப்ளீட்டாக நியூட்ரலைஸ் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க அவ்வளோ போராட்டங்கள் நடந்திருக்கு, அத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கான்றப்போ அவங்களுக்கு அஞ்சு சதவீதம் ரிசர்வேஷனை கொடுத்துட்டாங்க. இப்போ எந்த தீர்ப்பாயத்தை இவங்களோட பார்ட்டி முதல்ல வந்தப்போ உருவாக்குனாங்களோ அவங்க மூலியமாகவே இவங்களுக்கு எதிரான ஒரு கேஸ் அதில் கொடுக்கப்படுது. இவங்களுக்கு எதிராக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் மூணு. ஒன்று, பொதுமக்களுக்கு எதிரான தாக்குதலை தூண்டி விடுறது. இன்னொன்று, பொதுமக்களை கொல்றதுக்கு உத்தரவிடுறது. மூணாவது, இராணுவத்தை பயன்படுத்தி மக்களை இந்த இடத்துல அடக்க முயற்சிக்கிறதுன்னு சொல்லிட்டு மூன்று முக்கியமான அலிகேஷன்ஸ் இவங்க மேல வைக்கப்பட்டிருக்கு. இதோட விசாரணை இவ்வளோ நாள் ஆல்மோஸ்ட் நடந்தது, ஒரு ஒரு வருஷத்துக்கிட்ட இந்த விசாரணையானது நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு அதோட தீர்ப்பானது வந்திருக்கு. இந்த தீர்ப்புல இவர் குற்றவாளி. இவர் மட்டும் இல்ல, இவங்களோட சேர்ந்து இன்னொரு நபருக்கும் இந்த தண்டனையானது கொடுக்கப்பட்டிருக்கு. முன்னாள் உள்துறை அமைச்சராக இருந்த அசதுசமான் கான் கமல் சொல்லக்கூடிய நபருக்கும் இந்த தண்டனையானது கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு தருணமா இந்த இடத்துல பார்க்கப்பட்டு இருக்கு. ஏன் சொல்றேன்னா, ஷேக் ஹசீனா கவர்மெண்ட்டுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு மக்கள் போராட்டம் நடந்தது, மா மாணவர்களோட புரட்சி அந்த இடத்துல நடந்தது. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில பங்களாதேஷ்ல இப்போ இருக்கக்கூடிய யூனஸ் கவர்மெண்ட்டுக்கு எதிராகவும் பிரச்சனை நடந்திருக்கு. கடந்த இரண்டு வாரங்களோட அந்த கணக்கு எடுத்து பார்த்தோன்னா மொத்தம் நூற்றுக்கும் அதிகமான இடங்கள்ல போராட்டம் நடந்திருக்குது. மட்டும் இல்லாம பதினோரு இடங்கள்ல பெட்ரோல் குண்டுகளானது வீசப்பட்டிருக்கு. குறிப்பா இந்த யூனஸுக்கு சப்போர்ட்டர்ஸ் யார் யார் இருக்காங்களோ, இல்ல இந்த யூனஸ் அரசாங்கத்துல யார் யார் முக்கிய பொறுப்புல இருக்காங்களோ அவங்களோட வீடுகள் மேலேயும் அவங்களோட அலுவலகங்கள் மேலேயும் இந்த பெட்ரோல் குண்டுகளானது வீசப்பட்டிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்ல, இதை வந்து எவிடன்ஸோட ப்ரூவ் பண்ணிருக்கிறதா பங்களாதேஷ் சார்பில் சொல்றாங்க. நானூத்தி ஐம்பத்தி மூணு பக்கம் இவங்க மேல என்னென்ன விசாரணைகள் நடத்தப்பட்டுச்சு, இல்ல எந்தெந்த முறையெல்லாம் இவங்க குற்றவாளிகள்னு நிரூபிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு நானூத்தி ஐம்பத்தி மூணு பக்கமுடைய ஒரு டாக்குமெண்ட்ன்றதை கோர்ட்ல சப்மிட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு எதிராக எல்லா எவிடன்ஸும் ஃபோன் ரெக்கார்டிங்ஸ் முதற்கொண்டு சில வீடியோகிராஃப்ஸ் எல்லாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது இவங்க ஆர்டர் பண்ணதோ ரகசிய கேமரா மூலியமா எடுத்த அந்த வீடியோகிராஃப்ஸ் எல்லாத்தையுமே இந்த இடத்துல சப்மிட் பண்ணதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய தீர்ப்பு. இவங்களை தூக்கில் போடணும், இந்த ரெண்டு நபர்களையும், ஃபார்மர் ஹோம் மினிஸ்டரையும் ஃபார்மர் பிரைம் மினிஸ்டரையும் தூக்கில் போடணுன்றதை இப்போ அவங்களோட அறிவிப்பில் சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ ஷேக் ஹசீனா அவர்கள் இருக்கக்கூடியது இந்தியாவில். இப்போ இந்தியா கிட்ட ஏற்கனவே பங்களாதேஷுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. ஆல்மோஸ்ட் அடுத்த ஒரு பாகிஸ்தானா அவங்க வரலாறுகளை மறக்கக்கூடாதுன்றதுக்காக திரும்பவும் பாகிஸ்தானோட ரூட்டையே இவங்கள ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நேரடியாக அவங்களால எதுவும் பண்ண முடியாம என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்தியாவோட என்வாய் கூட சமன் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்தியாவை ஷேக் ஹசீனாவை எங்ககிட்ட ஒப்படைச்சிருங்கன்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை இந்த இடத்துல வச்சிருக்காங்க. இதுக்கு பதில் என்ன சொல்லியிருக்காங்க? ஷேக் ஹசீனா மேலே தான் அந்த குற்றச்சாட்டை வந்து வைக்கப்பட்டிருக்கு. அவங்களோட பதில் இதுக்கு என்னன்னு கேட்டோம்னா, இந்த விசாரணை ஃபேரா நடக்கல, அரசியல் சூழ்ச்சிகளால், அதாவது இப்போ இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டுக்கு என் மேலேயும் என்னோட ஆட்சிகள் மேலேயும் இருக்கக்கூடிய பிரச்சனையை எப்படியாச்சும் ஒட்டுமொத்தமாக, ஏன்னா இந்த அவாமி லீக்ன்றதை கம்ப்ளீட்டாக அந்த இடத்துல தடைப்படுத்திட்டாங்க. தடைப்படுத்தப்பட்ட ஒரு கட்சியாக அது இப்போ மாறிடுச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு டிக்டேட்டரோட, டிக்டேட்டர்னு சொல்ல முடியாது, ஒரு எப்படி சொல்றது, இந்த அதிபர் ஆட்சி நடக்கும்ல, சைனாவில் நடக்கிற மாதிரி ரஷ்யாவில் நடக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஆட்சி தான் இப்போதைக்கு அந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் என்னோட பார்ட்டி இந்த இடத்துல வளர்ந்துடவே கூடாது, இதுக்கப்புறம் என்னோட ஆட்சி இல்லை என்னோட ஆதரவாளர்கள் அங்கே இருந்துடக்கூடாதுன்றதுக்காக இப்படி ரொம்ப உள்நோக்கம் கொண்ட ஒரு தீர்ப்பு எனக்கு எதிராக கொடுக்கப்பட்டிருக்கு. நான் அப்பாயிண்ட் பண்ண லாயரை அவங்க வாதாட கூட விடலை, மிரட்டி நாங்கள் இல்லாதப்ப எனக்கு இந்த மாதிரி எனக்கு எதிரான ஒரு தீர்ப்பு கொடுக்கப்பட்டதா சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, இப்படி ஒரு தீர்ப்பு வந்துருச்சு. இப்போ அவங்க அந்த இடத்துலையும் கிடையாது, அவங்க நேரடியாக போயிட்டு ஆஜராகல, டைரக்டா அவங்களோட பிரசன்ஸ் தான் அந்த இடத்துல இல்லை. அப்படி இருக்கப்ப அதை எதிர்த்து அவங்களால சேலஞ்ச் பண்ண முடியுமான்னு பார்த்தோன்னா கண்டிப்பா பண்ண முடியும். அதுக்கான சட்டமும் அந்த ஐசிடியில இருக்கு. ஆனா என்ன பிரச்சனைனா இவங்க அங்க நேரடியா போயாகணும். இவங்க அப்படி நேரடியாக போனால் மட்டும்தான் அந்த இடத்துல இவங்க இந்த தீர்ப்பை இவங்களால சேலஞ்சுன்றது பண்ண முடியும். எனக்கு தெரிஞ்சு அதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இவங்க பங்களாதேஷ்குள்ள போனாங்கன்னா திரும்ப அவங்க இந்தியாவுக்கு வரதுக்கான வாய்ப்பு சுத்தமாக இல்லை. ஒன்று அங்கே இறந்துருவாங்க. பங்களாதேஷ்குள்ள போயிட்டு இந்தியாவால் அந்த இடத்துல பாதுகாப்பு கொடுக்க முடியாது. ஏன்னா இது அவங்களோட உள்நாட்டு விவகாரம். இவங்க இப்போ இந்த இடத்துல தஞ்சம் புகுந்திருக்கவோ தான் இவங்களுக்கான பாதுகாப்பையும் நம்ம கொடுத்துருக்கோம். ஏன்னா நம்மளோட கவர்மெண்ட்டுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. பங்களாதேஷ்குள்ள இந்தியாவோட இன்ஃப்ளூயன்ஸ் வளர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்காங்க. எப்படி சிரியாவோட அதிபர் இப்போ ரஷ்யாவில் தஞ்சம் புகுந்திருக்காரோ அதே ஒரு கான்செப்ட்ல தான் இவங்களும் இந்த இடத்துல வந்திருக்காங்க. நம்மளால இங்கே இவங்களை பாதுகாக்க முடியுமே தவிர பங்களாதேஷ்க்கு போயிட்டு அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது. ஏன்னா அது அப்போ அவங்களோட உள்நாட்டு பிரச்சனையாயிடும். அந்த இடத்துல அவங்க வாண்டடாகவும் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்களை இந்தியா அனுப்புறதுக்கும் வாய்ப்பு இல்லை, இங்க இருந்து இவங்க இந்தியா விட்டு கிளம்பி போறதுக்கும் வாய்ப்பு இல்லை. சரி, ஓகே, இது இப்போ வந்துட்டதுனால பெருசா எதனா மாற்றங்கள் ஏற்பட்டுருமான்னு கேட்டோம்னா இது பங்களாதேஷ்ல நடக்கக்கூடிய பிரச்சனைகளை இன்னும் தீவிரமாக்கும். ஏன்னா இப்போதைக்கு போராட்டம் பண்ணியிருக்கவங்க இந்த ஷேக் ஹசீனாவோட ஆதரவாளர்கள் மட்டும் கிடையாது. என்ன ஒரு காரணத்துக்காக நீங்க இந்த இடத்துல ஆட்சிக்கு வந்தீங்களோ, இந்த ஒரு இடைக்கால கவர்மெண்ட்ன்றது யூனஸ் தலைமையில எதுக்காக இந்த இடத்துல ஃபார்ம் பண்ணப்பட்டுச்சோ அதை நீங்க சரிவர செய்யல. நம்ம நாட்டை அழிச்சதுல ரொம்ப முக்கிய இடத்துல இருக்க பாகிஸ்தானுக்கு நீங்க திரும்பவும் ஃபேவரா செயல்படுறீங்கன்னு சொல்லிட்டு தான் இப்ப திரும்பவும் அந்த யூத் ப்ரொடெஸ்ட்ன்றது ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இப்போ வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு ஒட்டுமொத்தமாக இவங்களை பிளேம் பண்ணி இந்த பொலிட்டிக்கல் கேம்ன்றது ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ இது இந்த பிரச்சனைகளை இன்னும் தீவிரப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர இதை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த நபரால உருவாக்கப்பட்ட ஒரு தீர்ப்பாயும் அவங்களுக்கே மரண தண்டனை கொடுக்கறதுன்றதெல்லாம் வரலாறுல இது ஒன்றும் புதுசு கிடையாது. ஆனா இப்போ ரீசன்ட் டே ஹிஸ்டரி எடுத்து பார்த்தோன்னா பங்களாதேஷ்ல இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு, அதுவும் முன்னாள் பிரைம் மினிஸ்டருக்கு மரண தண்டனைன்றது கொடுக்கப்பட்டிருக்கிறது ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு தீர்ப்பா இந்த இடத்துல பார்க்கப்பட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஷேக் ஹசீனா கவர்மெண்ட் திரும்ப பங்களாதேஷில் ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் இந்தியா விட்டு அவங்க போகிறதுக்கான ஒரு வழியும் இப்போ கிடையாது. இதுக்கு நடுவில் பங்களாதேஷ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவிலேருந்து அவங்க எந்த தொலைக்காட்சிகளுக்கும் பேட்டி கொடுக்கக்கூடாது, பேட்டின்றதை தாண்டி எந்த ஒரு செய்தியும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை அவங்களும் இங்கே இருக்கக்கூடிய நபரும் கேட்குற மாதிரி இல்லை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமா இன்னும் பிரச்சனை அந்த இடத்துல கண்டிப்பாக அதிகமாகும். இதை பற்றி உங்களுக்கு என்ன தோணுதுன்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை விடைபெறுவது உங்கள் ஆர்கே.